மக்களே, நாங்கள் வந்து கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அடுத்து நம்மளுக்கு திங்கக்கிழமையிலேருந்து ஃபுல்லாக பிஸி ஆயிரும்ல, அந்த ஸ்கூலு ஆஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால சமைச்சு கொடுக்குறதுக்கு தான் நேரம் கரெக்டாக இருக்கும். காயெல்லாம் திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நேரம் இருக்கிறதுனால வந்து நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையே போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு வாரத்துக்கு தேவையான காய் தான் மக்களே. நாங்கள் வந்து காய் ஐட்டங்கள் வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால நான் நிறையவே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வழக்கமாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி போன வாரத்துக்குள்ளே காய் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு மட்டும் வாங்கிப்போம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து போ ரெண்டு வாரத்துக்கு காய் வாங்காததுனால எல்லாமே காலி, வலிச்சு எந்த காயுமே வீட்டில் கிடையாது. அதனால் காய் ஐட்டத்தில் நம்ம அதிகமாக பறக்கிக்கிட்டோம். அதாவது பூண்டு நம்மளுக்கு வந்து நல்லா இந்த பூண்டு மக்களே, நல்லா இந்த கார பூண்டு சொல்லுவாங்களா, கொடைக்கானல்லாம் கிடைக்கலாம். அந்த பூண்டு கால் கிலோ மட்டுமே நூற்றி இருபது ரூபான்னு சொன்னாங்க. நான் கால் கிலோ மட்டுமே வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வாங்கியிருந்தோம். மாதுளப்பழம் அரை கிலோ வாங்கியிருந்தேன். அரை கிலோ ரேட் அரை கிலோ நூற்றி இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வந்து இவ்வளோ தான் மக்களே, இதுதான் நூற்றி இருபது ரூபா. நம்மளுக்கு காய் ரேட்டோட பழம் பயங்கர ரேட்டு. ரெண்டு ஆப்பிள் எடுத்தாலும் நம்மளுக்கு இரநூறுவா அந்த ரேஞ்சுக்கு வந்துடுது. அதுக்கு கீழே நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் ரொம்ப மீடியமான ந அந்த ஆப்பிள்லாம் நல்லா இருக்க மாட்டேங்குது. இது கா காய் வாங்குகிற இடத்துல நாங்கள் கொஞ்சம் பழமும் வாங்கிக்கிட்டோம். பழம் வந்து ரொம்ப வாங்கலை, ஒரு வாரத்துக்கு தேவையானது தான். அதாவது நாலு அஞ்சு நாளைக்கு வர்ற மாதிரி தான் வாங்கியிருந்தேன். இது வந்து சப்போட்டா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பார்க்கும்போது இந்த சிவப்பு கலரில் பளபளன்னு உள்ள தெரியும் பார்த்தீங்களா, சிவப்பு கலர் அந்த மஞ் இந்த மஞ்சள் கலரில் ஒரு மாதிரி அந்த இது பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது நல்லா பழமாக டேஸ்ட்டு நல்லா இருக்குமான்னு நான் பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சிருவேன். எனக்கு அந்த பழத்தை பார்க்கும்போது நல்லா இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் நான் வந்து அரை கிலோ இவ்வளோ சப்போட்டா வந்து அரை கிலோ எடுத்தேன். அப்புறம் நாலு கொய்யாக்காய் எடுத்தேன். கொய்யா பழமும் கொய்யாக்காவும் மிக்ஸாக இருக்கிறது. ஆல்ரெடி நம்ம காயாக எடுத்தாலும் அடுத்த நாள் வந்து அது பழமாக மாறிடும் மக்களே. நாலு எடுத்திருந்தேன். நாலுமே நம்மளுக்கு அரை கிலோ ரேட்டில் விழுந்துச்சு. இது அரை கிலோ, இது அரை கிலோ சேர்த்து ஒரு கிலோ நம்ம ரேட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அப்புறம் நம்ம வந்து என்ன என்ன ரொம்பவும் பழம் வாங்கினாலும் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. மோஸ்ட்லி நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். பழத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே தான் அந்த மாதிரி ட்ரேயில் வச்சு அதை அப்படி நாங்கள் சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். உள்ளேயும் வச்சாலும் நம்மளுக்கு ஒரு மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத விட வெளியே வச்சு சாப்பிட்றது நல்லது. ரெண்டாவது இது வந்து நம்ம ப்ளம்ஸு, இப்போ சீசன் ப்ளம்ஸு சீசனு. நாங்கள் வந்து கொடைக்கானலில் ப்ளம்ஸ் வாங்கியிருந்தோம். அவ்வளோ ஒரு ருசி, அவ்வளோ ஒரு இனிப்பு. பட் அந்த டேஸ்ட் வந்து இதில் இல்லை. நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் இல்லை, கொஞ்சம் நல்லாவே புளிப்பாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சம் மட்டும் குட்டி குட்டியாக வெட்டி நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டா அது ரொம்ப தெரியாது, நல்லாயிருக்கும். அதனால் சரி நம்ம அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியும் பையன் சாப்பிட மாட்டான், நாங்கள் தான் சாப்பிடணும்.
அப்புறம் என்ன கா என்ன இது எடுத்தோன்னா, ஒரு ஒரு பழத்தை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். என்னென்னா பப்பாளி பழம் எடுக்காமல் வந்துட்டேன் மக்களே. அது பார்த்து வச்சுருந்தேன் எடுக்கணும்னு, எப்படி மறந்தேன்னு எனக்கே தெரியல. பப்பாளியை நான் எடுக்காமல் வந்துட்டேன். அப்புறம் நான் வந்து கொஞ்சமாட்டு இது எடுத்திருந்தேன். இந்த பழம் நேம் என்னது, மாம்பழம். மாம்பழம் சீசன் நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. பட் இருந்தாலும் மாம்பழம் ஆசை இன்னும் முடியலை மக்களே. இது வந்து மூணு பழம் எடுத்திருந்தேன். நம்மளுக்கு அரை கிலோ அந்த ரேட்டில் வந்துச்சு. எல்லாமே அரை கிலோ அரை கிலோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அரை கிலோ ரேட்டில் தான் எடுத்திருந்தேன். எல்லாமே காலி பண்ணுற ஸ்டேஜ் தான். நாங்கள் சாப்பிட்றோம் மக்களே. காலையில் கொஞ்சம் பழம், மத்தியானம், நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். மூணு பழத்தில் ஒன்று மட்டும் வெட்டி சாப்பிட்டு பார்த்தோம். உண்மையிலேயே வேறு லெவல் டேஸ்ட்டு. அந்த பழம் சுவை வந்து இப்போ தான் வருது போல். அந்த இனிப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் பையன் தான் ப மாம்பழம் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். அவனுக்கு கட் பண்ணி கொடுத்தேன். கட் பண்ணி கொடுத்து ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அப்படி தேன் அமிர்தம் மாதிரி இருந்துச்சு. பரவாயில்லையே, நம்ம நல்ல ஒரு பழத்தை தான் எடுத்திருக்கோம்னு நினச்சிக்கிட்டேன். இது வந்து ஸ்ட்ராபெரி, என்னோடய பையனோட ஃபேவரட் ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி வழக்கமாக போன வாரம்லாம் அங்கே கிடைக்கவே இல்லை. இந்த வாரம் இருந்தோடனே படக்குன்னு எடுத்துட்டேன் மக்களே. அடுத்து நம்ம கிடைக்கும் போது நம்ம வாங்கினா தானே உண்டு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பேக்கேஜ் எடுத்துட்டேன். நிறைய வாங்கி போட்டாலும் ஒரு மாதிரி ஆயிரும். இந்த இது வந்து ட்ராகன் பழம் தான். இது வந்து நான் வாரத்துக்கு எப்படியும் ஒன்றாவது வீட்டில் வந்து எல்லாருமே ஷேர் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்ருவோம். ட்ராகன்லாம் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்து, இது வந்து பழ கடையில் எடுக்கலை, நான் காய் கடையிலேயே ஸ்வீட் கார்ன் எடுத்துட்டேன். அங்கேயே போட்டிருந்தாங்க, அங்கேயே நான் எடுத்துக்கிட்டேன். ஸ்வீட் கார்ன் வந்து அன்றைக்கி நாங்கள் வந்து ஈவினிங் ஆட்டு காஃபி போட்டு அதை குட்டி அந்த ரெண்டு பீஸ் மூணு பீஸாக வெட்டி போட்டு அதை நாங்கள் ஆளுக்கு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். ஒரு பீஸ் உள்ளே வச்சுருக்கேன், ஸ்கூலுக்கு போகும்போது கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி, அவிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் அப்படியே வச்சுருக்கேன். பாவக்காய் வாங்கியிருந்தேன். எல்லா காயிலுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருந்தேன். ஏன்னா ஒரு வாரத்துக்கு அஞ்சு நாளைக்கு சமைக்கிறதுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி. இது வந்து பயிறு உள்ளது, க குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து கூட்டு வச்சு நம்ம சாப்பிடக்கூடியது. இது வந்து ஒரு இது வந்து பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. நான் ஒரு இது தான் மக்களே வாங்கினேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். நான் பார்ப்பேன், ஆனால் எடுக்காமல் வந்துடுவேன். சரி எல்லாமே நம்ம சாப்பிடணுமே, அப்போ தான் நம்மளுக்கு உடம்புக்கு தெம்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் அதை ட்ரை பண்ணலாமேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டு இனி வந்து எல்லாத்தையும் அடுக்கணும், அவ்வளோதான்.